ரொம்ப தைரியம். எதுவுமே செய்யாத ஆளுங்கட்சி எம்பிக்கள் ஓட்டு கேட்டு வந்தா அவங்கள கேள்வி மேல கேள்வி கேட்டு விரட்டி அடிக்கிறாங்க. தென் சென்னை மக்களை பார்த்து எங்களுக்கு தைரியம் வந்துடுச்சு. நாங்களும் திருட்டு திமுகவை பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கோம், போராட ஆரம்பிச்சிருக்கோம்னு சொல்றாங்க. சென்னை எப்பவுமே புரட்சிக்கு முன்னோடி. சென்னை மக்களுக்கு தட்டி கொடுக்கவும் தெரியும், தட்டி கேட்கவும் தெரியும். தொகுதி மக்களுக்கு எதுவுமே செய்யாம ஓட்டு கேட்டு வந்த தமிழச்சி தங்கப்பாண்டியனை கேள்வி மேல கேள்வி கேட்டு துரத்தி அடிச்ச இந்த தென் சென்னை மக்களுக்கு என் வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். போன தேர்தல் பிரச்சாரத்துல உதயநிதி வந்து இவங்க அழகான வேட்பாளர், அழகா இருக்காங்க, இவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னாரு. அந்த அம்மா ஜெயிச்சு எம்பி ஆகி வேலை பார்த்த லட்சணம், அவங்களோட அழகு எல்லாரும் பார்த்துட்டாங்க. தமிழச்சி தங்கபாண்டியன் பியூட்டி பார்லர்ல இருந்த சமயத்துல பத்து சதவீதம் தொகுதியில இருந்தா தொகுதி முன்னேறி இருக்கும், இந்த மக்கள் முன்னேறி இருப்பாங்க. மக்களை பத்தி கவலைப்படாம பியூட்டி பார்லர்ல முழு நேரம் உட்கார்ந்தவங்க உங்களுக்கு எம்பியா தேவையா? தேர்தல் சமயத்துல மட்டுமே வர்ற பியூட்டிஷியன் தேவையா? இல்ல முழு நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் மக்கள் சேவை செய்யற டாக்டர் தேவையா? நம்ம தம்பி டாக்டர் ஜெயவர்தன் அவர்கள் ஜெயிச்சா நீங்க ஜெயிச்ச மாதிரி. தயவு செஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் எத்தனையோ பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி மக்களை ஏமாத்தின திருட்டு திமுகவை பார்த்து ஏமாறாதீங்க. மக்களுக்கு மூணு வருஷம் திமுக ஆட்சியில எதுவுமே செய்யாம மக்களுக்கு நல்லாட்சி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல. நாலு பொய்யான வார்த்தைகள் சொன்னா போதும், நாலு போலி விளம்பரங்கள் கொடுத்தா போதும்னு நினைச்சு தேர்தல்ல நிக்கிறாங்க திமுக. தயவு செஞ்சு அந்த திமுகவை நம்பாதீங்க. திமுக விளம்பரம் தராங்க, இந்தியாவை காக்க ஸ்டாலினா, ஸ்டாலினை தூக்கவே இல்ல, கஷ்டப்படுறாங்க. நாலஞ்சு பேர் சேர்ந்து தூக்குனாதான் அவரை ஜீப்லயே உட்கார வைக்க முடியுது. இவர் இந்தியாவை காக்க போறாரா? உள்ளூர்ல ஓணான் பிடிக்க துப்பில்ல, இவர் டெல்லிக்கு போய் டைனோசரஸ் பிடிப்பாரா? தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யாம இந்தியாவை காப்பாத்த போறேன்னு பேசுறாங்க. விளம்பரம் எப்படி வேணும்னாலும் கொடுக்கலாம்னு நினைக்கிறாங்க. மூணு வருஷம் திமுக ஆட்சி காலத்துல மக்களுக்காக ஒரு திட்டம் வரல, மக்களுக்காக ஒரு விஷயம் செய்யல.
பத்து வருஷம் அதிமுக ஆட்சி காலத்துல அம்மாவோட ஆட்சி மக்களுக்கு கொடுத்துட்டு இருந்த அத்தனை நல்ல திட்டங்களையும் திருட்டு திமுக நிப்பாட்டிட்டாங்க. இன்னைக்கு தாய்மார்களுக்கு தாலிக்கு தங்கம் கிடையாது, கறவை மாடு திட்டம் கிடையாது, மானிய விலையில ஸ்கூட்டி கிடையாது, மாணவர்களுக்கு மடிக்கணினி கிடையாது, மாணவர்களுக்கு சைக்கிள் கிடையாது, பென்ஷன் ஒழுங்கா வர்றது கிடையாது, ஏழை மக்களுக்கு அம்மா உணவகத்துல சாப்பாடு கிடையாது. இப்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யாம மக்களை ஏமாத்துறாங்க திருட்டு திமுக. மூணு வருஷம் ஆச்சு ஆட்சிக்கு வந்து, ஆறு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. ஆனா நாட்டு மக்களுக்கு ஏதாவது செஞ்சாங்களா? தமிழ்நாட்டு மக்கள் முன்னேறல. ஆனா ஸ்டாலின் குடும்பமும் அவரோட வாரிசு மட்டும் முன்னேறிக்கிட்டு இருக்காங்க. மக்களை ஏமாத்துறதுக்காக உதயநிதி செங்கலை தூக்கிட்டு வர்றாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு தூக்கிட்டு வந்த அதே செங்கலை உதயநிதி இந்த தேர்தலுக்கும் தூக்கிட்டு வர்றாரு. யோசிச்சு பாருங்க, உதயநிதி செங்கலை தூக்குறதுனால தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பிரயோஜனம்? அவர் செங்கல் தூக்குறதுனால உங்களுக்கு ஏதாவது நல்லது நடந்திருக்கா? செங்கலை தூக்குறதெல்லாம் ஈஸி, ஆனா இந்த திருட்டு திமுக ஆட்சியில இருக்கிற ஊழலை தூக்குறது கஷ்டம். இன்னைக்கு அவங்க வளர்த்த கஞ்சா விற்பனையை தூக்குறது கஷ்டம், திமுக காரங்க செய்யற அராஜகங்களை தூக்குறது கஷ்டம். நீட்ட ஒழிப்போம் நீட்ட ஒழிப்போம்னாங்களே, அந்த நீட்டை தூக்குறது கஷ்டம். இப்படி எதுவுமே தூக்க முடியாம பைத்தியக்காரத்தனமா செங்கலை தூக்கிட்டு வருவாங்க. மக்கள் முட்டாளன்னு நினைச்சுக்கிட்டு திமுக வராங்க. மக்கள் நீங்க இந்த தேர்தல்ல நிரூபிக்கணும், தமிழ்நாட்டு மக்கள் முட்டாளுங்கல்ல, நாங்க தான் உங்க முதலாளிங்கன்னு இந்த தேர்தல்ல நீங்க நிரூபிக்கணும். திருட்டு திமுக மறுபடியும் உங்களை ஏமாத்துறதுக்காக இஷ்டத்துக்கு வாக்குறுதி தராங்க. திமுக சொல்றாங்க, இந்த எலெக்ஷன்ல திமுக ஜெயிச்சா ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் தருவாங்களா, எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோல் தருவாங்களா, அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு டீசல் தருவாங்களா? நீங்களே சொல்லுங்க, ஜெயிச்சா திமுக தருவாங்களா? உங்களை திரும்பி பார்ப்பாங்களா? அப்படியே திமுக காரங்க கொடுத்தாலும் ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் தருவாங்க, ஆனா உள்ள கேஸ் இருக்காது. எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோல் தருவாங்க, அரை லிட்டர் தருவாங்க, நாங்க பாதி தான் சொன்னோம்னு சொல்லுவாங்க. அறுபத்தஞ்சுக்கு டீசல் தருவாங்க, ஆனா தகுதியான டிரைவர்ஸ்க்கு மட்டுமே தருவோம்னு சொல்லுவாங்க. யாருக்குப்பா தகுதி இருக்குன்னு கேட்டா கண் பார்வை இல்லாத டிரைவர்ஸ்க்கு தான் தகுதி இருக்குன்னு சொல்லுவாங்க. மக்களை ஏமாத்துறதுக்கு என்ன வேணும்னாலும் பேசுவாங்க திமுக. தேர்தல் சமயத்துல.
தேர்தலுக்கு முன்னாடி திமுக ஒரு மாதிரி பேசுவாங்க, தேர்தலுக்கு பின்னாடி ஒரு மாதிரி பேசுவாங்க. தேர்தல் சமயத்துல திமுக ஓட்டு பத்தி மட்டுமே கவலைப்படுவாங்க, தேர்தல் முடிஞ்ச உடனே வீட்டை பத்தி மட்டுமே கவலைப்படுவாங்க, மக்களை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. அந்த திருட்டு திமுகவை நம்பாதீங்க. பத்து வருஷம் அதிமுக ஆட்சி காலத்துல, நம்ம அம்மாவோட ஆட்சி காலத்துல, அண்ணன் எடப்பாடியாரோட ஆட்சி காலத்துல எவ்வளவு நிம்மதியா இருந்தோம். நம்ம எவ்வளவு நிம்மதியா இருந்தோம். அன்னைக்கு தமிழ்நாட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போகலையே, கவுன்சிலருங்க வீட்டு வாசலுக்கு வந்து மிரட்டலையே, தமிழ்நாட்டுல இன சண்டை, ஜாதி சண்டை, மொழி சண்டை வந்தது இல்லையே. நம்ம எல்லாரும் நிம்மதியா தானே இருந்தோம். மக்களால் நான், மக்களுக்காகவே நான் வாழ்ந்த அம்மா வழியில தானே அண்ணன் எடப்பாடியாரும் ஆட்சி நடத்தினாரு. அப்போ இந்த திருட்டு திமுக எப்படி ஆட்சிக்கு வந்தது? அப்பாவி மக்களை ஏமாத்தி திமுக ஆட்சிக்கு வந்தாங்க. தயவு செஞ்சு இந்த முறை அவங்கள பார்த்து ஏமாறாதீங்க. வந்திருக்கிறது நாடாளுமன்ற தேர்தல். உங்களுக்கான தேவைகளையும் திட்டங்களையும் எடுத்து பேசி உங்களுக்கான உரிமைகளை வாங்கி தர்ற இடம் நாடாளுமன்றம். அங்க எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டு சபையில இருந்து வெளியில வந்து கேன்டீன்ல உட்கார்ந்து டீ குடிச்சு போண்டா சாப்பிடுறவங்க உங்களுக்கு தேவையில்லை. உங்க உரிமைகளுக்காக, உங்க தேவைகளுக்காக, உங்களுக்காக போராடுற எம்பிங்க ஜெயிச்சு அங்க போனோம். திமுக இந்த தேர்தல்ல ஜெயிச்சா காங்கிரஸ்க்கு கூஜா தூக்கும், பிஜேபி இந்த தேர்தல்ல ஜெயிச்சா அடுத்த கட்சியில இந்த ஆளை தூக்கும். மக்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்க. அதே நாங்க ஜெயிச்சா, ரெட்டால ஜெயிச்சா, அதிமுக ஜெயிச்சா, நீங்க ஜெயிச்ச மாதிரி நீங்க எல்லாரும் நிச்சயமா நல்லா இருப்பீங்க. உங்க கையில இருக்கிற ஆயுதம் இந்த தேர்தல். உங்களை காப்பாத்துறதுக்காக வந்திருக்கின்ற முப்பத்தி ஒன்பது எம்பி சீட்டு, அந்த ஆயுதம் திமுக கையில கிடைச்சா காங்கிரஸ் கிட்ட அடமானம் வைப்பாங்க, பிஜேபி கையில கிடைச்சா அந்த ஆயுதத்தை வச்சுக்கிட்டே உங்களை அடிப்பாங்க. உங்க ஓட்டுன்ற வலுவான ஆயுதத்தை எங்களுக்கு கொடுங்க. ஒரு முறை கொடுத்து பாருங்க. தேர்தல் சமயத்துல மட்டும் தமிழ்நாட்டுக்கு நாலு நாள் வர்ற பிரதமரை தமிழ்நாட்டிலேயே தவம் கிடக்க வைப்போம். எந்த நேரத்திலையும் எந்த நிலைமையிலையும் எந்த சூழ்நிலையிலையும் யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்படாம உங்க உரிமைகளுக்காக போராடுவோம். எங்களுக்கு காங்கிரஸும் ஒண்ணுதான், பிஜேபியும் ஒண்ணுதான். யார் மத்தியில ஆட்சிக்கு வந்தாலும் உங்க உரிமைகளுக்காக வேலை பார்த்து உங்களுக்காக வேலை பார்க்க வைக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. அம்மாவை நம்புனா, அதிமுகவை நம்புனா, ஆண்டவனை நம்புன மாதிரி நிச்சயமா.
எல்லாரும் நல்லா இருப்பீங்க. இன்னைக்கு திருட்டு திமுக ஒரு பக்கம் வராங்க, வேஷம் போட்டுக்கிட்டு பாஜக ஒரு பக்கம் வராங்க. இன்னைக்கு திரும்புற பக்கம் எல்லாம் ரோட் ஷோ நடத்துறாங்க. Modi road show, Amit Shah road show, ராகுல் காந்தி ரோட் ஷோ. ரோட்ல இறங்கி எல்லா வித்தையும் காட்டுறாங்க. இதுல அண்ணாமலை ரொம்ப பெருமையா பேசுறாரு ரோட் ஷோ பத்தி. நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஆட்டுக்கார அலமேலுன்னு ஸ்ரீதேவி நடிச்ச படம் ஒண்ணு ரிலீஸ் ஆச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல. அந்த படத்துல நடிச்ச ஆட்டுக்குட்டியே தமிழ்நாடு ஃபுல்லா ரோட் ஷோ நடத்துறாங்க அந்த காலத்துல. அதுக்கப்புறம் பாட்டி சொல்லி தட்டாதன்ற ஒரு படம் வந்தது. அந்த படத்துல ஒரு கார் ஒண்ணு வந்தது, ரொம்ப ஃபேமஸா இருந்தது. அந்த காரையும் தமிழ்நாடு ஃபுல்லா ரோட் ஷோ நடத்துனாங்க. தமிழன் பார்க்காத ரோட் ஷோவா இப்போ பிஜேபி காரங்க நடத்த போறாங்க. இதுல அண்ணாமலை எங்களை பார்த்து கேட்கிறாரு, எடப்பாடியார ரோட் ஷோ நடத்த சொல்லுங்க, வித்தை காட்ட சொல்லுங்கன்றாரு. தம்பிக்கு ஒரு விஷயம் புரியல, கைத்தட்டல் வாங்குறதுக்கு குரங்குதான் குட்டிக்கரணம் போடணும், சிங்கம் சிலுத்துக்கிட்டு நின்னாலே போதும். எங்க அண்ணன் சிங்கம் மாதிரி, எங்க அண்ணன் இருக்கிற இடத்துக்கு கூட்டம் வரும். நீங்க தான் கூட்டம் இருக்கிற இடமா தேடி போய் நிக்கணும். இந்த அண்ணாமலை எல்லாம் ஹிந்துத்துவாவை பேசி திமுகவை வேணும்னா எதிர்க்கலாம். அதிமுக அப்படி கிடையாது. எங்களுக்கு அம்மனும் அல்லாவும் மாரியும் மேரியும் வேற வேற கிடையாது. எங்களுக்கு எல்லாமே சமம்தான். ஹஜ் யாத்திரைக்கு உதவுனவங்க அம்மா, ஜெருசலம் யாத்திரைக்கு உதவுனவங்க அம்மா, பழனி யாத்திரைக்கு உதவுனவங்க அம்மா, அம்மா எல்லா மக்களையும் சமமா பார்த்தவங்க எங்க அம்மா. எங்க அம்மாவோட வேதமே மக்களால் நான், மக்களுக்காகவே நான் தான். இந்த திருட்டு திமுகவையும் மதவாத பாஜகவையும் தயவு செஞ்சு நம்பாதீங்க. ரெண்டு பேரும் ஒண்ணுதான், ரெண்டு பேருக்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது. என்ன, திமுக பயங்கரமா பொய் சொல்லும், பாஜக சொல்ற பொய்ய பயங்கரமா சொல்லும். திமுக திராவிட மாடல் ஏமாத்தும், பாஜக இந்திய மாடல் ஏமாத்தும். திமுக கடவுளை திட்டிக்கிட்டே சாமி கும்பிடும், பாஜக கடவுளே திட்டுற அளவுக்கு சாமி கும்பிடும். ஸ்டாலின் மகனை பத்தி மட்டுமே யோசிப்பாரு, மோடி மதத்தை பத்தி மட்டுமே யோசிப்பாரு. ஸ்டாலின் டெய்லி விக்கு வைப்பாரு, மோடி ஒரு நாள் நாட்டையே விற்க வைப்பாரு. ஸ்டாலின் ஸ்டாலின் மனைவி மகன் மருமகனுக்கு பினாமி, மோடி அம்பானி அதானிக்கு பினாமி. திமுக மக்கள் கிட்டயே திருடுவாங்க, பாஜக மாநிலங்கள் கிட்டயே திருடுவாங்க. திமுக திருட்டுல ஸ்பெஷலிஸ்ட், பாஜக உருட்டுல ஸ்பெஷலிஸ்ட். ரெண்டு நாட்டுக்கு தேவையில்லாத ஆளுங்க. தயவு செஞ்சு அவங்கள நம்பாதீங்க. உங்க வீட்டுக்கு வர்ற திருடனை கூட நம்பலாம், ஆனா திமுக காரனையும் பாஜக காரனையும் நம்ப கூடாது. திமுக க்கு ஓட்டு போடுறதும் குரங்குக்கு கோட்டு போடுறதும் ஒண்ணுதான், சுத்த வேஸ்ட், ஒரு பிரயோஜனம் இல்ல. தயவு செஞ்சு நாட்டை காப்பாத்துறதுக்காக வந்திருக்கிற இந்த தேர்தல்ல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நம்ம செல்ல வேட்பாளர், நல்ல வேட்பாளர், உங்க இல்ல வேட்பாளர் அன்பு சகோதரர் ஜெயவர்தன் அவர்களுக்கு உங்க சின்னமான, அம்மாவின் சின்னமான, வெற்றியின் சின்னமான இரட்டை இலையில் வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை தாருங்கள் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.